ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னா இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறீங்கன்னா, என் பொண்ணு மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்துட்டு அந்த படத்தோட கிளைமேக்ஸை அதுவாக பண்ணி பார்த்துருக்கு. அந்த வீடியோ தான் அதில் இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
எதுக்குமா, எதுக்கு தம்பியை வான்னு கூப்பிடுற? என்னது? யார் மாட்டிக்கிட்டா? சுபாஷ் மாட்டிக்கிட்டானா? எதுல? அப்படியா? போய் துருவா, சுபாஷ் மாட்டிக்கிட்டானா? காப்பாத்து.
கத்து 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 சமிதா.
கத்து.
ஆ கத்து.
சுபாஷ்.
சத்தமா கத்து கத்து இன்னும். சுபாஷ் குச்சியை புடுங்கு. ஆ கூப்பிடு, காப்பாத்து. எடுக்க முடியும். கூப்பிடுங்க, காப்பாத்தணும்ல சுபாஷ் பாவம். கூப்பிடு துருவா, நீயும் சுபாஷ்னு.
துருவா நீ சொல்லு, சுபாஷ்.
வாடா. அழுகு சமிதா, அழுகு. ஒய். என்னாச்சுப்பா? என்னாச்சு சம்ரிதா? ஏ பாரு, என்னாச்சு? ஆ ரத்தம் வந்துருச்சா? சுபாஷ் கிடைச்சிட்டானா? தப்பு தப்பு தப்பு.
சுபாஷ் கிடைச்சிட்டியா?
<laughs>